உலகெங்கிலும் வாழ ரோஜா தமிழ் டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம ஒரு மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் அமல்தாஸ் அவர்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். அமல்தாஸ் அவர்கள் மிகப்பெரிய நாளிதழான தினத்தந்தி, மிகப்பெரிய வார இதழான ராணி போன்ற பத்திரிகைகளில் மூத்த ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் சீனியர் ஆசிரியராகவும் பணியாற்றி பல அனுபவங்களை பெற்றவர். அவரை நாம் சந்திப்போம் வாங்க. வணக்கம் அமல்தாஸ்.
வணக்கம் தர்றம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கோம்.
சரி, ரொம்ப பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சந்திப்பு, உங்களை சந்திக்கிறது.
நீங்க? ஆமா ஆமா ஆமா
அது நீங்கள் இப்போ சேனல் ஆரம்பித்து நல்லா ஓஹோன்னு வந்திருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா.
சரி, வாழ்த்துக்கள்.
அமல்தாஸ், நீங்க வந்து இப்ப நம்ம மீடியா ப்ரெஸ்ஸு பத்திரிகைக்கு வந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
ம் ம் அதாவது நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வந்தேன்.
எண்பத்தி ஒன்பதுல.
எண்பத்தொம்போது எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதில் வந்தேன்.
ஆ
வந்து தினத்தந்தியில் வந்து முதல்ல ஒரு நிருபராக இருந்தேன். அப்புறம் துணை ஆசிரியராக இருந்தேன்.
ம்
அப்புறம் பொறுப்பாசிரியர், அப்புறம் ராணியினுடைய பொறுப்பாசிரியராக வந்தேன்.
ஆ
வந்து நல்ல ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் மிகச்சிறப்பாக அந்த காலகட்டம்லாம் பொற்காலம்னு சொல்லுவோம். இப்போவும் நம்முடைய பழைய பத்திரிகை நண்பர்களை பார்க்கும்போது எல்லாம் தான் நினைவுபடுத்துகிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ இப்போ பத்திரிகை துறையில இருந்துட்டு இப்போ எந்த துறையில இருக்கீங்க, என்ன பண்றீங்க?
உண்மையிலே அது ஒரு மகிழ்ச்சியான காலம். இப்போ வந்து தொழில் சார்பில் நான் போயிட்டேன். எங்கள் ஊர் பக்கம் திருநெல்வேலிக்கு போயிட்டேன்.
ஆ
அங்கே போய் சொந்தமாக தொழில்கள் நடத்திட்டுருக்கேன்.
ஓ, தொழில்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ, என்ன மாதிரியான தொழில்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
பெட்ரோல் பங்க் பண்ணுறேன்.
ஆ
பெட்ரோல் பங்க் தான் என்னுடைய அடிப்படையான தொழில்.
ஆ
அப்புறம் ரியல் எஸ்டேட்டு, அப்புறம் சின்ன சின்னதாக ஏதாவது ஏதாவது வியாபாரம்.
ஆ ஸோ தொழிலதிபர் ஆகிட்டீங்க, பத்திரிகையாளர்லேருந்து தொழிலதிபர் ஆகிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
ஆ இப்போ நீங்கள் இந்த பத்திரிகை துறை இப்போவும் நீங்கள் வந்து டச்சில் அப்பப்போ வந்து போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ம் ஆமாம்.
ஸோ வந்து நம்ம அந்த நீங்கள் எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டில் நீங்கள் சினிமா நட்சத்திரங்களோடலாம் நல்லா நெருங்கி பழகினவங்க, உங்களுக்கு வந்து நல்ல பழக்கம் உண்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போது உள்ள நட்சத்திர உலகம் சினிமா உலகத்துக்கும் இப்போ உள்ள நட்சத்திரங்களுக்கும் சினிமா உலகத்துக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ம் அதாவது ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை நம்ம பார்க்குறேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து இருந்த பத்திரிகை உலகம், அப்போ இருந்த பத்திரிகை நிருபர்கள், சினிமா நடிகர்கள், மற்ற நடிகர்கள் மட்டும் இல்லை. இப்போது நான் வந்து தினத்தந்தி ராணிகளை வந்து சினிமா துறையும் ப நான் ரிப்போர்ட்டராக இருந்திருக்கிறேன், துணை ஆசிரியராக இருந்திருக்கிறேன். அதே மாதிரி போலீஸ், அதை மாதிரி நம்முடைய அரசியல் கட்சிகள், இப்படி பல்வேறு இதில் வந்து அப்போ இருந்த ஒரு அப்ரோச் வந்து இன்றைக்கி ரொம்ப இன்னைக்கு வளர்ந்துருக்கிற டெக்னாலஜி அது ஒரு காரணம். அன்னைக்கு பிரிண்ட் மீடியா, இன்னைக்கு வந்து எல்லாம் டிஜிட்டல் மீடியா. இன்னைக்கு அன்னைக்கு இருந்த நிருபர்கள் வேற, இன்னைக்கு இருக்கிறவங்க வேற. இன்னொரு ஒரு பெரிய கடல் மாதிரி ஒரு பெரிய வித்தியாசம், முக்கியமான அந்த சினிமா துறைக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம் நான் இப்போ பார்க்குறேன். அந்த காலத்தில் வந்து அந்த அதான் நான் சொல்லக்கூடிய அந்த தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரம் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் வந்து நிருபர்கள்ட்ட மிக நெருக்கமான ஒரு உறவு வச்சுருந்தாங்க. அடிக்கடி சந்தித்து பேசுறது அவங்களோட. அதாவது சொல்லப்போனால் இப்போல்லாம் அவுட்டோர் ஷூட்டிங், நான் கூட ஒரு நிருபர்கிட்ட கேட்டேன் பழைய அவுட்டோர் ஷூட்டிங், ஆமாம் அவுட்டோர் ஷூட்டிங் நடக்கும் அப்படிம்ப அப்படின்னாரு. இல்லை நீங்கள் போவீங்களா அப்படின்னு. இல்லை நம்மளை யார் கூப்பிடுறாங்க அப்படின்னாரு. துரைராமச்சந்திரன் உங்களுக்கு கூட நமக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், நம்ம ராசாவின் மனசுல ராஜகிரனுடைய அந்த படத்துக்கு உங்கள் தலைமையில தான் நம்ம திண்டுக்கலுக்கு, எனக்கு இன்னைக்கும் அந்த திண்டுக்கல் போனேன்னா எனக்கு அந்த ஞாபகம் வரும். அப்போ வந்து ராஜகிரண் வந்து ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி நம்ம கூட உட்காந்து நைட்டெல்லாம் சாப்பிடுவார், பேசினார். எனக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, அந்த படத்தினுடைய ஹீரோ அன்னைக்கு நைட்டு நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டு தரையில் உட்காந்துருந்தோம். அந்த ஹீரோயினை வர சொல்லி டான்ஸ் ஆட சொன்னார். அதாவது அது ஒரு மகிழ்ச்சியான, அவங்களும் ஹீரோயின்ஸ் அந்த மாதிரி ஒரு இதாக நினைக்கல, அவ்வளவு அன்பாக பழகுனாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த நிருபர்களுக்கும் அந்த திரைப்பட நடிகர் நடிகைகளுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது. அவங்க எந்த தொடர்புமே இருக்கிற மாதிரியே தெரியலை. என்ன இன்னும் சொல்லப்போனால் எனக்கு மறக்க முடியாத நிறைய நிகழ்வுகள்ல இன்னொன்று வரும். நான் வந்து இந்த எஜமான் படம் முடிஞ்ச உடனே அடுத்து இம்மிடியட்டாக வந்து ரஜினிகாந்த் வந்து உழைப்பாளி படம் ஆரம்பித்தார். அப்போது நான் இன்டர்வியூ, ஏன்னா உதயகுமார் என் நெருங்கிய நண்பர், அதனால் அப்புறம் ஏவிஎம் எடுத்திருந்தாங்க அந்த எஜமான் படத்தை. அதனால் அவங்களுடைய ஏற்பாட்டின் பேரில் வந்து நான் போய் ரஜினி அந்த எஜமான் சம்மந்தமாக பேட்டி எடுக்கிறதுக்காக போனேன். அப்போ அந்த உழைப்பாளி படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பெப்சி பிரச்சனை ரொம்ப நடந்து அங்கே ஃபுல்லாக அந்த ஏரியாவே ஃபுல்லாக போலீஸ் கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அப்போது வந்து அந்த தகவல் வந்து ரஜினி உதயகுமாருக்கெல்லாம் போகுது. உடனே அமல்தாஸ் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி உடனே வந்து ஒரு ஆள் வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க. போய் அது எனக்கு மறக்க முடியாது என்னென்னா, நானும் ஃபோட்டோகிராஃபர் கோபாலும் போயிருந்தோம். ரஜினி அப்படி என்னை வரவேற்று உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னாரு. அப்போ அவர் கேஷுவலாக ஒரு தம் எடுத்து பத்த வச்சார். நீங்கள் அடிப்பீங்களா அப்படின்னு கேட்டால் உடனே எனக்கு கொடுத்து அவரே அதை அந்த லைட்டரை பற்ற வச்சு எனக்கு அதை கோபால் கூட ஃபோட்டோ எடுத்தார். எனக்கு இன்னைக்கு அப்படிலாம் இருக்குமா, ஒரு நடிகர் கிட்டேயே போக முடியல இவங்களால, அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமாக அவங்க பழகின காலங்கள் இருந்தது. இன்னைக்கு வந்து ஆனால் ஒரு சில நடிகர்கள் இருக்கிறாங்க துரைராமச்சந்திரன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட அந்த இப்போ வந்து அந்த பிரசாந்தனுடைய பிறந்த நாளில் நம்ம சந்தித்தோம். அன்னைக்கு நான் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே கிட்டத்தட்ட அன்னைக்கு ஒரு இரநூறு பேர் அன்னைக்கு பிரசாந்த் வந்து பிரசாந்தும் அவருடைய தந்தையார் தியாகராஜன் சார் அவர்களும் வந்து நிருபர்கள் அழைச்சி அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிறந்தநாள் விருந்து நடந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் நல்ல சகஜமாக பேசி பழகிட்டு இருந்தார். உங்களை கூட நீங்கள் இறங்கி வரும்போதே உங்களை வந்து ஹேண்ட்ஷேக் பண்ணி உங்களை தோளில் தட்டி கூப்பிட்டு வந்ததை நான் பார்த்தேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பிரசாந்த் மாதிரியான ஒரு சில நடிகர்கள் இன்னும் அந்த நிருபர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை கொடுத்து அந்த அவர்களோட ஒரு நல்ல நட்பு உறவோடு இருக்கிறத நான் பார்த்தேன்.
ஆமாம், பிரசாந்த்லாம் வந்து எப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி, அண்ணன் தம்பி மாதிரி பழகுவாப்புல, நம்மகிட்டயே அவர்கிட்டயே.
கண்டிப்பாக ஆ
நம்ம கூட வந்து அவ்வளவு சோசியலாக நம்ம அவர் பெட்ரூமுக்கெல்லாம் போவோம்.
ம். கண்டிப்பா.
அவர் வீட்டில் அவர் பெட்ரூம் வரைக்கும் கூப்பிட்டு போவார், பேசுவார்.
ஆமா, ஆமா.
அப்புறம் அவர் மே ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு போனால் அவர் மேக்கப் ரூமில் நம்மளை கூப்பிட்டு சாப்பாடு சாப்பிடுங்கம்பாரு, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார்.
ஆமா, ஆமா. நம்மள சந்திச்சா சாப்பிடாம விடவே மாட்டாரு.
அதாவது அவங்க அப்பா தியாகராஜன் கூட நீங்கள் கேட்ட ஷூட்டிங் காஞ்சி ஹோட்டல் எக்மோரில் நடக்கும்போது அங்கே நம்மளாம் பத்திரிகையாளர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கன்ட்டு மதிய சாப்பாட்டுக்கு அங்கே வர சொல்லி அவரோட சாப்பிட சொல்லுவார்.
அ. அ. ஆ. ம், ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது ப்ரொடியூசர் காசுல தான் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கணுங்கிற ஒரு
ஆமா. கண்டிப்பா. கட்டாயமா. ம்.
அந்த அன்பு பாசம் அவர்கிட்ட தியாகராஜன் உண்டு.
கண்டிப்பா. ம். ம்.
தியாகராஜன் வந்து ஒரு மஞ்சப்பை நடிகர்னு வச்சுக்க.
ஆ.
மஞ்சப்பைனா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து நடிகராகி பெரிய ஹீரோவானவர் ஆ ஆ வந்தார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ கண்டிப்பா. அந்த திரைப்படத்துக்கு சம்மந்தம் இல்லாம உள்ள வந்து அவர் முன்னேறி வந்தவரு. ம்.
ஆனால் பிரசாந்த் அப்படி இல்லை, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அவர் வந்து பானின் சில்வர் ஸ்பூன் இல்லையா?
சூப்பர். கரெக்ட். ஆமாமா.
ஆனாலும் அந்த பழகிறது போகிறது எல்லாம் நம்ம தமிழ் பண்பாடு படி தமிழன் மாதிரி அந்த அந்யோன்யமாக மாமா மச்சான் மாதிரி பழகுவார் பிரசாந்த்.
ம். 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 ஆமா.
ஒரு பெரிய ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு எல்லாம் சரளமாக அடிப்பார், பேசுவார்.
ஆமாமா, ஆமா. ம். ம். ம்.
ஒரு மேல்தட்டு பையன்தான் இருந்தால் கூட அந்த அவங்க அப்பாவுடைய வளர்ப்பு பழக்க வழக்கம் எல்லாம் வச்சிருந்தார் இல்லையா?
ம். கரெக்ட். அந்த ட்ரெய்னிங். ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், நீங்கள்லாம் வந்து அவரோட ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்க.
இல்ல ஆமாமா. நான் ஆ.
இப்போ இந்த பர்த்டேக்கு தான் நம்ம சந்திச்சோம்.
சந்திச்சிருக்கிறோம் பல வருஷங்களுக்கு பிறகு.
ஆ ம்
அதாவது நான் அப்போ வந்து பல ந- நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ர- ரஜினி, கமல், அ சரத்குமார், விஜயகுமார், விஜயகாந்த் எல்லார்ட்டயுமே பழகியிருந்தா கூட, அந்த நட்பு வந்து நான் சென்னை இங்க இருக்கிற வரைக்கும் ஓரளவு நல்லா பசுமையா இருந்தது.
ஆமாம். ஆ
அ, ம்.
பார்த்தீங்களா அமல், அவருடைய பர்த்டேயில் ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து பரிசு கொடுத்தாரு.
ம். ம். Super, super.
எல்லாரும் இப்போ உள்ள நடிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பத்து இருபது பேர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ப படத்தில் வேலை செய்கிறவங்கள கூட்டி ஒரு கேக்கை வெட்டி அதை ஊட்டுற மாதிரி காட்டி அதை வந்து மீடியாவுக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
ஆ. ஆ. ஆமா. ஆமா, ஆமா. ஆ.
அதை தான் நம்ம போடுறோம், நம்ம பார்க்குறதே கிடையாது இது எங்கே நடந்தது என்ன நடந்தது, ஏன்னா அவங்க நம்மளை கூப்பிடுறதே கிடையாது.
ஆமா. கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். ம். ஆ. ஆமா.
ஆனால் பிரசாந்த் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு வைகாசி பிறந்தாச்சு படத்தில் நடிக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு ANDHAGAN இப்போ வந்து கோட் வரைக்கும் இருபத்தஞ்சுக்கு வருஷத்துக்கு மேலே நடிச்சிட்டு இருக்காரு.
ஆ. ஆ. ம். ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
இப்போவும் அந்த பழக்கத்தை மறக்காத ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் பத்திரிகைக்காரங்களை கூப்பிடுவாரு, எல்லாரையும் கூப்பிடுவாரு, கூப்பிட்டு ஒரு கோலாகலமாக கொண்டாடுவார் பிறந்த நாளை.
கண்டிப்பா, கண்டி சூப்பர். கண்டிப்பா. கண்டிப்பா. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த பிறந்த நாளுக்கும் பார்த்தீங்களா, என்ன பெரிய விஷயம் இல்லை, நம்ம பத்திரிகைக்காரங்களை கூப்பிட போகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஆமாமா. ம், ம். அது சரி. ம்.
ஏன்னா கல்யாணத்துக்கே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய கிஃப்ட்லாம் கொடுத்து கொடுத்து அவர் கூப்பிட்டாரு, அது பெரிய விஷயம் இல்லை.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இந்த பிறந்த நாளுக்கு எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம், ஒரு ஆயிரம் பேருக்கு இந்த ஹெல்மெட் கொடுத்தாருங்க.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. அருமையான ஹெல்மெட்.
ஆ பாருங்க, கிட்டத்தட்ட வந்து எழுநூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ள இந்த ஹெல்மெட் இருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா. ம். கண்டிப்பா.
ஏன் இந்த ஹெல்மெட் கொடுத்தாரு?
ஆமா, ஆமா. ஆ. கரெக்ட்.
அதாவது ஹெல்மெட்டுங்கிறது வந்து ஒரு உயிர் பாதுகாப்பு.
ம். ம். ம்.
அரசாங்கமே சட்டம் போட்டு எல்லாரும் டூ வீலரில் போகும்போது ஹெல்மெட் போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
கரெக்ட். ம். கரெக்ட். ம்.
மீடியாக்காரங்க நிறையா பேர் டூ வீலர் தான் வச்சுருப்பாங்க, அதனால் ஹெல்மெட்டோடு இருக்கணும் அப்படின்னு.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை இல்லாமல் பொதுமக்களும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு பேருக்கு ஹெல்மெட் கொடுத்தாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆ ஆ ஆ
அதாவது இந்த நேரத்தில நான் ஒரு இத ஞாபகப்படுத்துறேன். இப்போ தென் மாவட்டங்களுக்கு வந்து அவர் வந்திருந்தாரு. தென்காசி, அ திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த பகுதிகளுக்கு அவர் ஒரு சில வேலைகளாக வந்திருக்கும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து ஹெல்மெட் கொடுத்தாரு.
ம் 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 ம்
அது ஆமாம், அது அந்தந்த இப்போ ராம்நாடுல வந்து ராமநாதபுரம் கலெக்டரே வந்திருந்தார்.
ஆ ஓஹோ.
ஆமாம், வந்திருந்தார்.
ஆ
தூத்துக்குடியில் வந்து அந்த எஸ்பி, அவங்க இன்ஸ்பெக்டர், அப்புறம் அந்த ஆர்டிஓ, கோவில்பட்டியிலேயே கோவில்பட்டியில் அந்த ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாரு.
ஆ ம் ம் ம்
அப்போது வந்து அங்கே அப்போது ப்ரெஸ் அங்கே எல்லாமே நல்லா கவர் பண்ணாங்க.
ம்
அப்போ ப்ரெஸ்ஸில் கேட்கும்போது ஒரு காமனாக சொல்லக்கூடிய பதில் என்ன இருந்ததுன்னா, ஏன்னா அப்போ அப்போ வந்து அது ரொம்ப ரிலவெண்ட்டாக என்ன நடந்ததுன்னா, அப்போ தான் தமிழ்நாடு அரசு வந்து சாலை பாதுகாப்பு வாரம்னு கொண்டாடிட்டு இருந்தாங்க.
ம்
கரெக்டாக அந்த டைமில் தான் இவர் இந்த தென் மாவட்டத்துக்கு வந்திருந்தார்.
ம்
அப்போது அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, அதாவது நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை டாப் ஸ்டார் பிரசாந்த் செய்கிறாரு.
ம்
அதாவது அது ரொம்ப அவர் சொல்றது ரொம்ப இதாக இருந்தது. அவர் என்ன சொன்னார், ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டோடனே போவாங்களாம். போய் பார்க்கும் போனால் அந்த பையன் ஹெல்மெட்டோட இருந்தான்னா அவன் உயிரோட இருப்பான் அப்படிங்கிறாரு.
ம்
ஹெல்மெட் இல்லைன்னா தான் அந்த இதுனுடைய கேஷுவாலிட்டி வந்து ரொம்ப ஹையஸ்ட்னு ரொம்ப ஒரு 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 செய்தி அவர் சொன்னார். அதை வந்து அதனால அவர் அவர் டாப் ஸ்டார் அந்த நேரத்தில் பா ரொம்ப பா பிரசாந்தை பாராட்டினார்.
ம்
அப்போ அந்த பாராட்டும் போது அதை பிரசாந்த் அவருடைய இது அந்த ஹெல்மெட்டை வந்து அந்த பொதுமக்களுக்கு கொடு கொடுக்கும்போது என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து நீங்கள் வந்து பைக்கில் போகிறீங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குங்கிற நினைப்போடு நீங்கள் போகணும். ஏன்னா நீங்கள் போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தால் தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிம்மதி. அதனால் க மறக்காமல் நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டு போங்கன்னு சொல்லி அவர் ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்தாரு. அது மீடியாவில் பயங்கரமாக சோஷியல் மீடியாஸில் வந்து, ஏன்னா ஒரு பெரிய ஒரு
ஆமாம். ஏன்னா சினிமாவில் அவங்க நடிகர்கள்லாம் ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டுவாங்க.
ஆ ஆமாம், இல்லை ஒரு விஷயத்த ஒரு நடிகர் சொல்லும்போது அதுக்கான ஒரு இது இருக்குல்ல.
ஆமாம்
ஒரு போலீஸ் அதிகாரி போ போட்டு போன்னு சொல்லி ஒரு ஃபைன் போடுறதுக்கும், ஒரு பிரசாந்த் போன்ற ஒரு நல்ல ஒரு பிரபலமான நடிகர் ஹெல்மெட் போட்டு போங்கன்னு சொல்றதோட ஹெல்மெட் கொடுக்கறது பெரிய விஷயம்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயாயிரம்.
அந்த நேரத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து மழையில நனைகிறாங்கன்னு ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கெல்லாம் மழை கோட்டு கொடுத்தாரு.
ஆ கரெக்ட். ஆமாம் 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 ஆ
அது வந்து ஒரு அந்த நேரத்தில் மழையில நனையாம உயிர் காக்கிற ஒரு பொருள் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி பிரசாந்த் அந்த எம்ஜிஆர் வழியில ஹெல்மெட் கொடுக்குறாரு.
ஆ அதாவது கண்டிப்பா ஒரு அட்வைஸ் கொடுக்கறது யாராலையும் முடியும்.
ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
ஹெல்மெட் போட்டு போன்னு சொல்றது வேற, இந்த ஹெல்மெட் இதை போட்டு போன்னு சொல்றது வேற. இன்னைக்கு எனக்கு தெரியும் இதனுடைய விலை கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா, கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஹெல்மெட்டுக்கு மேல அவர் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் அடுத்து சென்னையிலையும் கூட ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தி இங்க உள்ள பொதுமக்களுக்கு இன்னும் நிறையா கொடுக்கும். ஏற்கனவே அன்னைக்கு ஒரு ஆயிரம் கொடுத்துருக்கிறாரு, இன்னும் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லி ஆ கூட கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, இந்த ANDHAGAN படத்தோடைய ரிலீஸ் அன்னைக்கு கொடுக்கணும் அவரு.
ஆமா, அதுல கூட ANDHAGAN தான் ஒரு அந்த ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். அதனால வந்து நீங்க சொன்ன மாதிரி பிரசாந்த் வந்து அந்த நிருபர்களையும் சரி, பொதுமக்கள் பொதுமக்கள்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தென் மாவட்டங்களில் இப்போ மிகப்பெரிய புயல் வெள்ளம் பாதிச்சாங்க பார்த்தீங்களா.
ஆ ஆமா. ஆ
அப்போ வந்து பிரசாந்த் வந்து அந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்ட அந்த இதை மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக வந்து சந்திச்சு எல்லாத்துக்கும் என்கிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன சார் அவங்களுக்கு தேவைன்னு கேட்டாங்க.
ஆ ம் ஆ
அப்போ வந்து அங்கே அந்த சவேரியார் கல்லூரியில தான் அந்த நிறைய ஆட்களை வந்து தங்க வச்சிருந்தாங்க பாளையங்கோட்டையில்.
ஓஹோ.
அந்த ஃபாதர் மூலமாக நான் அந்த மக்கள்கிட்ட விசாரித்தேன்.
ஆ
அப்போ ஃபாதர் அந்த அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் என்ன சொன்னாங்கன்னா, வேஷ்டி, கைலி, நைட்டி, பெண்களுக்கு நைட்டி கூட, ஏன்னா எல்லாமே வந்து மழையில நனைஞ்சு அடிச்சிட்டு போயிடுச்சு.
ஆ ஆ
நிராயுத நிராயுத பாணியாக நிற்கிறாங்க.
ஆ
அப்போது அப்புறம் சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை, அரிசி கொடுங்க, கைலி கொடுங்க, நைட்டி கொடுங்க, சேலை, போர்வை, பாய், விரிச்சு படுக்கிறதுக்கு பாய் கிடையாது.
ஆ
நாங்கள் இவர் இங்கேருந்தே ஆர்டர் பண்ணார். அவ்வளோ நான் தான் பத்தமடையில் சொல்லி பாய் ஆர்டர் பண்ணோம். அப்புறம் நிறைய அங்கங்கே இருந்து நிறைய மெட்டீரியல்ஸ், அப்புறம் பெரிய இந்த அரிசி மொத்த கடைகளுக்கே போய் பைகளில் அரிசி மொத்தமாக வாங்கி வாங்கி எல்லாம் ஒரு கல்யாண மண்டபத்தில் ஸ்டோர் பண்ணி மூணு இடத்துல கொடுத்தோம் அந்த மாதிரி அரிசி.
ஆ
அதனால மனிதநேயமிக்க ஒரு நடிகர். அந்த ம்
இதை இன்னைக்கு இந்த பர்த்டே சொன்ன உடனே இன்னொரு ஞாபகம் வந்தது.
ம்
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சங்கருடைய மூத்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடந்தது.
ஆமாம், ஆ சரி சரி, ஆமாம், ம்
கல்யாணம் நடந்தது பாருங்க. சங்கர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரர், தமிழ் டைரக்டரு, பிரசாந்தை வச்சு படம் பண்ணிருக்கவர்.
ஆமாம் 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 ஆமாம், ம்
அதனால் ஜீன்ஸ்லாம் பண்ணார் இல்லையா? அந்த ஞாபகம் வந்த உடனே சொல்கிறேன். ரெண்டு மூணு நாளைக்கு பொண்ணு முன்னாடி அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண உடனே கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருக்கும் சார், அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் கல்யாணம் முடிஞ்ச உடனே சொந்தக்காரங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, முறுக்கு ஸ்வீட்டு ஒரு டப்பாவில் போட்டு கொடுப்பாங்க, ஒரு பையில போட்டு கொடுப்பாங்க.
ம் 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 ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆ ஆ ஓ ஆ
அந்த மாதிரி சங்கர் எல்லாருக்கும் ஒரு டப்பா பாதாம் அல்வா, ஒரு அரை கிலோ வந்து காரம் முறுக்கு எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்குற மாதிரி இங்கேயும் ஒரு கலர் பையில, இந்த இந்த கலர் பையில தான் பார்த்தீங்களா போட்டு கொடுத்தாரு.
சூப்பர். ஆ அப்பா ம் ஆ ஆ அதான் கல்யாணத்துக்கு வந்து எல்லாத்துக்குமே. ஓ, நம்ம ஊரில் இந்த மஞ்சள் பையில போட்டு தேங்காய். ஓ ஓ ஆ ஆ ஓ சூப்பர்.
எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த தமிழ் நடிகர்கள், தமிழ் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அந்த பாசத்தோட அந்த இதோட பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் ம் ஆ ம் ஆ ஆ ஆ
மற்ற இப்போ உள்ள அந்த மற்ற மொழியிலேருந்து வந்து இங்கே நடிக்கிற நடிகர்கள் எல்லாம் அது வந்து அவங்களுக்கு அவ்வளோவா அந்த அந்யோன்யம் இல்லை, ஒரு உறவு இல்லை, நட்பு இல்லை.
ம் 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 ஆ இது தமிழ் பண்பாடு. நீங்கள் சொன்ன மாதிரி இது தமிழர்களுக்கே.
அதனால தான் சினிமா உலகுக்கும் மீடியாவுக்கும் இப்போ அவங்க கொடுக்கறத அப்படியே போட வேண்டியதாக இருக்குது.
ஆ ம் ஆ ஆ கரெக்ட்.
ஒரு அந்யோன்யம் இல்லை. முன்னெல்லாம் நம்ம வந்து பக்கத்தில் உட்காந்து பார்த்து பேசி அந்த விஷயங்களை பத்திரிகைகளை போடுவோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு நிலவை போயிடுச்சு.
இல்லை, இப்போ நேரடியாக நடிகர்களே நம்மகிட்ட பேசுவாங்க, நடிகைகளே பேசுவாங்க.
ஆமாம்.
எதுவும் டவுட்னா நம்ம பேசலாம்.
ம்.
என்ன எதுவும் செய்தி போட்டால் என்ன சார் இப்படி போட்டீங்கன்னு நேரடியாகவே கேட்பாங்க.
ஏ ஏப்பா
அப்படி உறவுகள் இருந்தது. அது என்ன இன்னைக்கு வந்து ப்ரிவியூ பார்ப்போம் பார்த்தீங்களா?
ஏப்பா
நம்ம கூட அந்த படத்தில் நடித்த நடிகர், நடிகைகள், டைரக்டரு, அப்புறம் ப்ரொடியூசர்ஸ். அன்னைக்கு கூட நான் அந்த ஆர் எம் வீரப்பனுடைய மரணத்துக்கு தியாகராஜன் சார் போயிட்டு வந்தாங்க. அப்போ நான் அந்த எங்க தம்பி படத்துக்கு வந்து ப்ரிவியூக்கு போயிருக்கிறோம்.
ம் ம்
அப்போது நாங்கள் நாலு அஞ்சு பேர் தான் உட்காந்துருந்தோம். நான் உட்காந்துருந்தேன், தியாகராஜன் சார், பிரசாந்த், அடுத்து வீரப்பன். அவர் வந்து இப்போ மந்திரின்னு நினைக்கிறேன்.
ம்
அவ்வளோ எளிமையாக வந்து உட்கார்ந்து நாங்கள்லாம் அந்த ஒரு அந்த எங்க தம்பி படத்தை பார்த்தோம்.
ம்
அப்புறம் நம்ம எல்லா படங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட நடிகர், நடிகைகள், இயக்குனர்கள் வந்து உட்கார்ந்து பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு வராங்களா?
இல்லை, இப்போவும் வராங்க. ஆ வராங்க, கருத்து கேட்குறாங்க.
ஓ சூப்பர்.
படம் பாருங்க, கோட்டு ட்ரெய்லர் வந்தது இல்லை, பார்த்தீங்களா?
ஆ சரி. ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதில் இல்லை இல்லை first single first single வந்ததை அதில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா?
First single first single. ஆ ம் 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 சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு சிங்கிளில் பிரசாந்த், பிரபுதேவா, அஹ், விஜய் மூணு பேரும் டான்ஸ் பண்ணுற மாதிரி அஹ், ஒரு இது பண்ணியிருக்காங்க, பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம். பட்டைய கிளப்பியிருக்கிறாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
இது பாருங்க, அஹ், வ- பிரசாந்த் பெரிய நடிகராக இருக்கும்போது அப்பதான் விஜய் என்ட்ரி ஆகுறாரு.
ஆ, ஆ. கண்டிப்பா. ஆமா.
இருந்தாலும் இப்போ அவர் படத்தில் நடிக்கணும்னு கூப்பிட்ட உடனே இவர் எந்த வித அந்த ஈகோவும் பார்க்காம போய் நடித்தார்.
சூப்பர், சூப்பர்.
அதே நேரத்தில் அந்த பாட்டில் வந்து விஜய் நினைச்சிருந்தா அவருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டான்ஸ் பண்ணியிருக்கலாம்.
ம். ஆ, கரெக்ட். சூப்பர். ஆ, ஆ.
ஆனால் அது இல்லாமல் பிரசாந்தியும் பிரபுதேவாவையும் ஆட விட்டு அந்த அழகை ரசிக்கிற மாதிரி பார்த்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு எல்லாரும் அஹ், சமம் அப்படிங்கிற மாதிரி ஈகோ இல்லாமல் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆமா. ம். ஆமா. அந்த விசில் போ அந்த விசில் போடு பாட்டு. ஆமா. ஆ.
அந்த பாட்டு அதனால பிரமாதமாக இருக்கு.
அதான் அன்னைக்கு பார்த்து எத்தனையோ மில்லியன்ஸ் அதை பார்த்து ஒரு ஒன் ஒரு மணி நேரத்தில் மூணு மில்லியன் தாங்க, அடுத்து ஒரு நாளைக்குள்ளே ப பதிமூணு மில்லியன் எவ்வளோ பக்கம் தாண்டி போயிட்டு இருக்குன்றாங்க.
ஆ. ஆமா
இது வந்து இது ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு அப்படி ஒரு சாங்கு.
ஆமா
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காமெண்ட்ஸ் எல்லாம் நான் வாசிச்சு பார்ப்பேன். அப்போ எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி விஜயும் வந்து இப்போ அவங்களுடைய அவருடைய டான்ஸையும் புகழ்றாங்க.
ஆ ஆ
அந்த ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்கணும்ல அந்த பிரசாந்துக்கு.
ஆமா ஆ
அஹ் ஏன்னா பிரசாந்தும் மிகப்பெரிய டான்சர். அவர் வந்து அவர் வந்து செம்பருத்தி ஜீன்ஸ்.
ஆமா. அவர் அந்த காலத்துல முத படத்திலே ஹிந்தி தெ- தெலுங்குலாம் நடிச்சவர்.
ஆ, கரெக்ட்.
ஃபர்ஸ்ட் படத்திலே ஹிந்தியிலலாம் நடிச்சார், முதல் நடிகர் அவர்.
அவரு ஆமா. ஆ, கண்டிப்பா அவரு.
கமல் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க, விஜய் சேதுபதி, ரஜினி எல்லாம் நடிச்சிருக்காங்க.
ஆ, ஆ, கரெக்ட்.
அவ்வளோ கொஞ்சம் நாள் கழிச்சு நடிச்சாங்க தமிழ்ல நிறைய படங்கள் பண்ணிட்டு.
ஆ, கரெக்டா சொன்னீங்க.
இவர் அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட் படத்திலேயே போனார்.
நீங்க அந்த செம்பருத்தி வந்து சாரி இது நம்முடைய வைகாசி பிறந்தாச்சு, அதுதான் அவருடைய முதல் படம்.
ஆமா. ஆ வைகாசி பிறந்தாச்சு. ஆமா.
முந்நூறு முந்நூற்றம்பது முந்நூற்றறுபது நாள்லாம் சில தியேட்டர்ஸ்ல ஓடி இருக்கும்.
ஆ
பயங்கர ஹிட்டு. அது அப்படியே ஹிந்திக்கு போகுது, ஹிந்திலையும் போய் நடிக்கிறாரு.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் வரலாற்றுல இப்படி உடனே முதல் படத்திலேயே இங்கேயும் பண்ணி ஹிந்திலையும் பண்ணது.
செம்பருத்தி, ஜீன்ஸு, இப்படி பல படங்கள் பிரசாந்துக்கு வந்து பெரிய படங்கள், ஆல் இந்தியா பிஸ்னஸ் ஆன படம்.
அந்த மாதிரி தெலுங்குலையும் அப்போ வந்து ஆமா தெலுங்குலையும் அவரு தமிழ்ல கண்டிப்பா அவர் படங்களும் சரி, தெலுங்கு, கன்னடா, ஹிந்தின்னு அப்பவே.
ஆ அது காரணம் வந்து அவர் வந்து ஒரு டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட், நடிகர்.
ஆ, கரெக்ட்.
நடிப்பை தவிர வேற ஒன்றும் தெரியாது அவருக்கு.
ஆ, நூற்றுக்கு நூறு கரெக்ட். இல்லை அப்படி இல்லை, அவருக்கு தெரிந்த கலைகள் எல்லாமே நடிப்புக்கு வந்து ஒரு ஃபைட்டாக இருக்கட்டும், டான்ஸு, மியூசிக்கு, எல்லா நாலேஜும் உள்ள ஒரு இவர்.
ஆ ஆமா. டான்ஸு.
அதுக்கு அதனால வந்து அவருக்கு அந்த திரைப்படத்தில் வந்து அதை எல்லாமே பின்னி பணைஞ்சு அவருக்கு அவரை உருவாக்கிடுச்சு சூப்பராக.
ஆமா, எல்லாரோடையும் நண்பர் நட்பு இதில் இருந்தார்.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இன்னைக்கு
அன்னைக்கு கூட நான் பார்த்தேன் துரை, உங்களை வந்து ஓடி வந்து வரவேற்று அந்த கிளிப் இருந்து தான் போட்டு விடுங்க.
ஆமா
நான் பார்த்தேன், அது ரொம்ப அருமையாக இருந்தது.
ஆமா, அவரு அவருக்கு அன்னைக்கு வந்து அவங்க அப்பா பிஎம்டபிள்யூ கார் பரிசளிச்சிருந்தாரு.
யார் இந்த காலத்தில் யோசிச்சு பாருங்க. ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த காரை எடுத்துட்டு அவர் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச உடனே கிளம்பி போயிட்டார்.
ஆ ஆ, சரி.
நான் கொஞ்சம் லேட்டாக போய் உள்ளே போயிட்டு இருந்தேன்.
ஓ ஓ, சரி சரி சரி.
என்னை பார்த்த உடனே அவர் அந்த காரை விட்டு இறங்கி ஓ- ஓடி வந்து வாங்க அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ரிசீவ் பண்ணார்.
ஆ, சூப்பர் சூப்பர். ஆ ஆ, நான்
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ உள்ள பெரிய நடிகர்களை பற்றிலாம் நம்ம பல செய்திகள் போடுறோம், பல விஷயங்கள் போடுறோம், அவங்களுக்கு என்ன தெரியவே தெரியாது.
சரி, அது கார்ல ஒருவேளை தெரிஞ்சாலும் கண்ணாடி ஏற்றி விட்டுட்டு பறந்துருவாங்க.
ஆ ஆமாம். ஏன்னா
இல்லை நீங்க வர்றீங்க, எவ்வளவு வரவேற்க, அப்ப நமக்கு மகிழ்ச்சி இல்லையா?
ஆமாம்
ஏன்னா நம்மளை வர ஒரு நம்ம தமிழ்ல கூட ஒரு பழமொழி உண்டுல, ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போறோம்னா அவங்க வாங்கன்னு நம்மளை வரவேற்றாதான் நமக்கு அங்க போய் சாப்பிடவே மனசு வரும்.
ஆமாம். கமல் கூட அவருடைய பர்த்டேக்கு அப்படி பண்ணார்.
ஓ, சூப்பர்.
ரொம்ப கமல் கமல்லாம் இன்னும் அந்த பண்பாடு, அந்த ந- தமிழ் வ- நட்பு, பாசம் இதெல்லாம் வச்சிட்டு இருக்கார்.
ஆ, சூப்பர் சூப்பர். ஆமா ஆமா. இல்லை, ம், ஆமா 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 ஆமா.
பத்திரிகைக்காரங்கெல்லாம் நம்முடைய தோழ நண்பர்கள், அண்ணன் தம்பி அப்படிங்கிறதெல்லாம் வச்சிட்டு இருக்கார். அது மாதிரி இந்த தமிழ் நடிகர்கள் எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
மற்ற லாங்குவேஜ்ல இருந்து வந்து நடிக்கிற நடிகர் நடிகைகள் தான் ஒன்றும் அதெல்லாம் இது பண்ணுறதில்ல. நம்ம இது மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை பல வீடியோக்களில் நம்ம ஆ ஆமாம்
ஆமாம், ம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம கோட் சாங்கை பற்றி சொல்லும்போது இப்போ நீ பட்டையை கலக்கிட்டு இருக்குது. நீ அருமையான ஒரு கருத்து சொன்னீங்க. நல்ல விஜய் வந்து அவருக்கு ஈக்குவலான ஒரு இதை அந்த அந்த நம்ம அந்த இதுலேயே பார்க்குறோம், அந்த டான்ஸ்லேயே பார்த்தா ஆ ரொம்ப அருமை.
ஆமாம் பிரசாந்த் என்ன பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவன் பிரபுதேவாவும் கிட்டத்தட்ட சீனியர் சிட்டிசன் மாதிரி வயசு, அவனும் என்ன தூள் கிளம்பியிருக்கான்.
அதில் கூட ஒருத்தன் ஆ ஓ கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் துரை, கண்டிப்பாக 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 ம் கண்டிப்பாக.
இப்படி இருக்கு இப்போதைய சினிமா உலகம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் பல அனுபவம், நம்முடைய அனுபவங்கள், நம்மளுடைய பார்த்த பல விஷயங்களை நம்ம வியூவர்ஸோட கலந்துப்போம். ரொம்ப நன்றி அமல்தாஸ், இந்த விருந்தினர் விஷயத்தில் நீங்கள் கலந்து பேசினதுக்கு.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
மீண்டும் சந்திப்போம் அமல்தாஸ். நன்றி, வணக்கம்.
ரோஜா தமிழ் டிவி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
என்ன?